கடகம்,
Threesixty T V channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். கடகராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த தமிழ் ஆடி மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ இங்கே பார்க்குறோம். கடகம் அப்படின்னாலே நீங்கள் எப்பயுமே சந்திர பகவானுடைய ஆதிக்கத்திலையும் அனுகிரகத்திலையும் பிறந்திருக்கீங்க. அப்படி பார்க்குற போது உங்களுடைய ராசி கடகராசிக்கு என்னென்ன கிரகங்கள் எங்கெங்கே சஞ்சரிக்கிறாங்க, எந்தெந்த நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறாங்க, அவங்க இந்த மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பொது பலன்களை செய்ய இருக்கிறாங்க அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய ராசியில் இது ஆடி மாதத்தில் சூரிய பகவான் உங்கள் ராசியிலே இருக்கார். அப்போ சூரியன் உங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை இதை எல்லாமே கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கடந்த காலத்தில் யோசிச்சுட்டு இருந்த எந்த விஷயத்துலையுமே நீங்கள் இனிமேல் துணிஞ்சு செயல்படுவதற்கான வாய்ப்பு நிறையவே உங்களுக்கு இருக்குது. ஆனாலும் கூட ஒரு இனம் தெரியாத ஒரு பயம், பீதி உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் அந்த நிலைமைகள் உங்களுக்கு மாறும். ஸோ எந்த ஒரு காரியத்திலையுமே நீங்கள் இறங்கலாம், செயல்படுத்தலாம், வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது ஆடி மாதம் நம்மளே ஒதுக்கி வச்சுருக்கோம், அதை பற்றியெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா உங்களுடைய இரண்டாம் இடத்துல இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிரனும் புதனும் சஞ்சரிப்பாங்க. அப்படி இருந்தால் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பொருளாதார ரீதியாக உங்கள் கையில் பணம், தனம், பொருள் இருக்கும். அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் பேசுகிறீங்க, பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்க, உங்களுக்கெல்லாம் வருமானங்கள் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் வரும். அந்த பணங்கள் கையில் தனமாகவோ பொருளாகவோ இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது நார்மலாக உங்களுக்கு இருக்குது. ஒரு நேரம் இருக்கக்கூடிய மனநிலைகள் இன்னொரு நேரம் உங்களுக்கு இல்லை. உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கார். ஸோ சில சமயம் ரொம்ப ஆக்டிவாக இருப்பீங்க, சில சமயம் இன்ஆக்டிவாக இருப்பீங்க. அது மாதிரியான சூழ்நிலைகள்லாம் மாறி எப்பயுமே நீங்கள் ஆக்டிவாக இருக்க பழகுங்க. அதுலேயும் கடகராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய மூன்றாம் அதிபதி தான் புதன். புதன் மூன்றாம் அதிபதியாக இருக்கிறனால தான் உங்களுடைய புத்தி, எண்ணம், சிந்தனை, மைண்ட், சோல் எல்லாமே ரொம்ப ஆக்டிவாக இருக்கணும். அப்படி இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. இது நீங்கள் இப்போ உங்களுடைய கடகராசியில் பிறந்தவங்களுக்கு முக்கியமான விஷயம். ஸோ எந்த ஒரு விஷயத்துலையுமே நீங்கள் ஃபாஸ்ட் அண்ட் குயிக்காக இருக்கணும். அப்படி இருந்தால் நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சிந்திக்க ஆரம்பிச்சிங்கன்னா செயல்பட முடியாது. அதனால் நீங்கள் பாட்டுக்கு வேகமாக மூவ் ஆகிட்டே இருங்க. இந்த மாதம் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் அதிபதி புதன் அவர் கேதுவோட நட்சத்திரத்தில் இருக்கனால ஸோ எண்ணங்களில் தடுமாற்றங்கள் வேண்டாம். ஏன்னா உங்கள் ராசியிலேயே சூரிய பகவான் இருக்கிறனால நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு முடிவுகளும் பின்னாடி உங்களுக்கு சாதகமாக அமைவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படிங்கிறத டிசைட் பண்ணி உங்களுக்கு உணர்த்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். யாரையாவது லைஃப்பில் நம்ம நம்பி தான் ஆகணும். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் நம்ம எல்லோரும் இருக்கக்கூடிய இந்த காலத்தில் நீங்கள் யாரையாவது நம்பி செயல்பட வேண்டிய காலம்தான் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ நீங்கள் உங்களை பெரிய லெவலில் டெவலப் பண்ணுங்கள், அப்டேட் பண்ணுங்கள். இது இந்த மாதம் இருக்குது. அது மட்டும் இல்லை, நிறைய ரீட் பண்ணுங்கள், நிறைய ரைட் பண்ணுங்கள். இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. லைஃப்பில் உங்களுக்கான ப்ராஜெக்ட் என்னவோ அந்த ப்ராஜெக்டை எப்படி பண்ணுறது, ஃபுல்ஃபில் பண்ணுறது அப்படிங்கிற சிந்தனை மைண்டு உங்களுக்கு இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. கிரக நிலைகளும் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் சாதகமாக இருக்கும். ஸோ எது நல்லது கெட்டதுங்கிறத நீங்கள் அனலைஸ் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பத்தை இந்த மாதம் உங்களுக்கு கிரகங்கள் கொடுக்கும். அது மட்டும் இல்லை, லைஃப்பில் உங்களை நீங்கள் யாரோடெல்லாம் தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களோடலாம் டைரக்ட் கம்யூனிகேஷன் வச்சுங்க. மீடியேட்டர் வேண்டாம், நீங்களே அவங்களோட தொடர்பில் பேசுங்க. உங்களுக்கான விஷயங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையவே உங்களுக்கு உண்டு. இந்த மாதத்தில் எதிர்பாராத பயணங்கள் இருக்குது. பயணத்தால் நன்மைகள் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய நெருங்கிய உறவுகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம் அல்லது அவங்கள விட்டு நீங்கள் பிரிஞ்சு போக வேண்டிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள்லாம் இருக்குது. உறவுகளால் ஒரு பக்கம் மகிழ்ச்சி, இன்னொரு பக்கம் உறவுகளால் தேவையற்ற மன வருத்தங்கள் ரெண்டுமே இந்த மாதம் உங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய எஜுகேஷன் ரொம்ப நல்லாவே இருக்குதுன்னு சொல்லலாம். அதுலேயும் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய கல்வியில் நீங்கள் மிகப்பெரிய மாற்றம் முன்னேற்றம் இருக்குது. யாரெல்லாம் பெர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும், லேண்டு வாங்கணும், வீடு வாங்கணும், மனை வாங்கணும், வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் அதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு உருவாகும். கண்டிப்பாக வாங்கிறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. ஸோ அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது உங்களுடைய விவசாயம் சார்ந்த துறைகளில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு ஏற்றம் வருமானங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது. கடகராசிக்கு வழக்கம் போல் அஷ்டம சனி இருக்குது. வாழ்க்கையில் நாங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், நீங்கள் ஏதோ ஒரு நல்லதாக சொல்கிறேன்னு நினைக்க வேண்டாம். கிரக நிலைகள் என்ன இருக்கோ அதை மட்டும்தான் சொல்ல முடியும். அப்படி பார்க்குற போது உங்களுடைய அஷ்டம சனி பகவான் வக்ரகதியில் ஆகி அவர் குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். குரு உங்களுக்கு பதினொன்றில் லாபஸ்தானத்தில் செவ்வாயோடு இருக்கார். அப்படி இருக்கக்கூடிய இந்த காலங்களில் யாருக்கெல்லாம் உங்களுக்கு ஆன்சியல் ப்ராப்பர்ட்டி, ஆன்சஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி கிடைக்கணுன்னு இருக்கோ அவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை எனக்கு முன்னோருடைய சொத்துக்கள் எதுவுமே பெருசாக இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு கணவன் அல்லது மனைவியின் மூலமாக எதிர்பாராத பொருள் வரவு, தன வரவு இருக்குது. அதுக்குமே எங்களுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுக்கு ரொம்ப நாளாக பென்ஷன் பணமோ, பிஎஃப் பணமோ, கிராஜுவேட்டி பணமோ, ஏதாவது அரியர்ஸ் பணங்களோ வராமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இதெல்லாம் வரும். குறிப்பாக டிவிடெண்ட் அண்ட் இன்சூரன்ஸ் பணங்கள் எதுவும் வரலைன்னா வரும். வருவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதம் யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கண்டிப்பாக கிடைக்கும்.
அது இல்லாமல் நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்க, நான் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கேன், எனக்கு சேல்ஸ் இருக்குமானா சேல்ஸும் இருக்கும், ப்ராஃபிட்டும் இருக்கும். நான் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறேன், எனக்கு சேல்ஸ் இருக்கான்னா உங்களுக்கும் சேல்ஸு ப்ராஃபிட் இருக்குது. அதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் நிறையா உண்டு. இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது ஜாபை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு பார்க்குறோம், பரவாயில்ல. ஸோ யாரெல்லாம் வேலையில் இருக்கீங்க, வேலை மீன்ஸு இங்கே government, private, any other reputed concern இதில் ஒர்க் பண்ணாலும் சரி, ஸோ ஏதோ ஒரு மாத சம்பளம் வாங்கக்கூடிய ஆட்கள் நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுடைய வேலையில் முன்னேற்றங்கள் இருக்குது. எதிர்பாராத லாபம், அதிர்ஷ்டத்தை சேர்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் குறைவு. ஸோ ஏதோ ஒரு வேலை உங்களுக்கு இருக்குது. அந்த வேலையில் நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அதற்கான ரெக்கக்னைஸ் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வேலையில் ஜாபில் நீங்கள் உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லை, உங்களுடைய சுப்பீரியரும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுடைய வேலைக்கு உங்களுக்கு கோஆப்ரேஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அத்தனையும் இந்த மாதம் நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதம் நீங்கள் ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா அந்த கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. என்ன காரண காரியத்திற்காக கடன் வாங்கினீங்களோ அதெல்லாமே ஃபுல்ஃபில் ஆகும். அது இல்லாமல் இந்த மாதத்தில் ஏதாவது வழக்குகள் இருக்குன்னா, வழக்குகள் டிஸ்பியூட் இருக்குது, லிட்டிகேஷன் இருக்குன்னா ஜெயிச்சிருவீங்க. வழக்குகள் மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களுடைய எதிரிகள் யாராக இருந்தாலும் அவர்களை வெற்றி கொள்வீர்கள். ஒரு நேரடியான மறைமுகமான எதிரிகள் யாராக இருந்தாலும் நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் நிறைய இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதாவது பெரிய க்ரானிக்காக டிசீஸ் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு நீங்கள் நோயிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பு நிறையவே உண்டு. அது இல்லாமல் ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பு, குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இது அத்தனையும் இருக்குது. ரொம்ப நாளாக நாங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கோம் குழந்தைக்காக அப்படிங்கிறவங்களுக்கும் ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ஏதாவது ட்ரேடிங் பண்ணணும், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், ஓரளவுக்கு ரிட்டர்ன்ஸ் இருக்குது. உங்களுடைய அரசியல் வாழ்க்கை ஏற்றம் மிகுந்ததாக இருக்கும், பெயர் புகழ் அந்தஸ்தை கொடுக்கும். நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது. நல்ல ஒரு கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் கிடைக்கும், நல்ல ஒரு ஸ்பான்சர்ஷிப் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. உங்களுடைய ஹையர் ஸ்டடியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் நன்மை, உங்களுடைய பெண் நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இது அத்தனையும் இருக்குது. நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்து இருக்குது. இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மர், தன்வந்திரி பகவானை வழிபாடு பண்ணுங்கள். குறிப்பாக ஆஞ்சநேயருடைய தரிசனம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பைரவரையும் நந்தியும் பெருமானையும் வழிபாடு பண்ணுங்கள். இன்னுமே உங்களுக்கு ஏற்றம் முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.